Welcome to Sri Kumaran Agri care. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் நவீன் அப்படிங்கிற ரகம். இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ காயினுடைய சைஸ் பாருங்கள். காய் வந்து நல்ல ஈல்டு. ஒரே இடத்துல பாருங்கள், 2-3 காய் பிடிச்சிருக்கு. காயினுடைய லென்த்து, காயினுடைய சைஸு எல்லாமே நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 அடி நீளம் இருக்குது, 1.5 அடிக்கு மேலே இருக்குது, 2 அடி நீளம் இருக்கும். ஸோ இது தக்காளி நடவு செஞ்சு அந்த தக்காளியிலேயே அந்த கொடியிலேயே வந்து தக்காளி செடியை பிடுங்கி விட்டு அதிலே வந்து நடவு செஞ்சுருக்காங்க. 3 அடிக்கு ஒரு செடி நட்டுருக்காங்க. 3 அடிக்கு ஒரு செடி நட்டுருக்கு. ரகத்தினுடைய பேர் வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் நவீன். காயினுடைய லென்த்து பாருங்கள். இது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சைஸ் பெருசாகும். இது வந்து ஒரு அரை கிலோ சைஸ் வரலுமே வரும். 500 கிராம் டு 600 கிராம் சைஸ் வரலும் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காயினுடைய டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு காயினுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். காயினுடைய சைஸு இது வந்து படல் முறையில் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. 3 அடிக்கு ஒரு செடி நடவு செஞ்சுருக்காங்க. ஒரு 6 அடி ஹைட் ஏற்றி விட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதில் வந்து தக்காளி செடி நடவு செஞ்சுருந்தாங்க. தக்காளி செடி முடிஞ்சதுக்கப்புறம் அதே தக்காளி செடியில் இந்த பீக்கஞ்செடியை வந்து ஊனி மேலே வந்து ஏற்றி விட்டு கொடி கட்டியிருக்காங்க. இதில் வந்து மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா காய் ஈ, பழையின்னு சொல்லுவாங்க. பழைய தான் மேஜர் ப்ராப்ளம். ஸோ அதுக்கு வந்து நம்ம பேயரில் வந்து சோலமன் அந்த மாதிரி மருந்து வந்து கொடுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய் தாக்கத்தில் இதில் இருக்கும். சாம்பல் நோய் இப்போ பனி பெய்யறனால சாம்பல் நோய் வரும். சாம்பல் நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமிஸ்டர், அமிஸ்டர் டாப்பு, எர்கானு, எபிக்கு, நேட்டிவோ இந்த மாதிரி மருந்துகளை ஏதோ ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா சாம்பல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது பீர்க்கனில் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.